இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai கிண்டியில் உள்ள கருணாநிதி நூற்றாண்டு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இளைஞர் பலியான நிலையில் அவரது உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கள நிலவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், தற்பொழுது உயிரிழந்தவரின் உறவினர்கள் அங்கு என்னென்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள், மேலும் அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. நேற்று முந்தைய தினம் கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு விழா மருத்துவமனை பன்னோக்கு மருத்துவமனையில விக்னேஷ் என்ற இளைஞர் நேற்று முந்தைய தினம் இரவு அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. குறிப்பா பித்தப்பையில கல்லிருப்பதற்காக கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக சிகிச்சை மேற்கொண்டு வரக்கூடியவர் தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராரு. கிண்டி அரசு மருத்துவமனையில நேற்று முந்தைய தினம் வந்து மாலை, அதாவது தனியார் மருத்துவமனையில அவங்களுக்கு பார்ப்பதற்கான வசதி இல்லை, போதுமான வசதி இல்லை அப்படின்றதுக்காக வந்து அனுமதி செய்யப்பட்டதா சொல்லப்படுது, உறவினர்கள் தரப்பு சொல்லப்படுது. அப்படி பார்க்கும் பொழுது நேற்று முந்தைய தினம் இரவு அனுமதிக்கப்பட்ட அவர் எமர்ஜென்சி வார்டு அவசர சிகிச்சை பிரிவில் ஐந்து நிமிடங்கள் வைத்து ஒரு மருத்துவர் வந்து அவர் பரிசோதனை செஞ்சுட்டு அவர் வந்து ஜென்ரல் வார்டுக்கு மாற்றிருக்கிறாங்க. ஆனால் ஜென்ரல் வார்டுக்கு மாற்றினதுலேருந்து நேற்று இரவு இன்று காலை வரைக்குமே வந்து மருத்துவர்கள் யாரும் அவரை பார்வையிடவில்லை என்று சொல்றாங்க. குறிப்பாக செவிலியர்கள் மத்தியில அவருக்கு வயிறு வலி வந்தாலோ இல்லை அவர் அசௌகரியமாக உணரக்கூடிய சூழல்கள் வந்ததை வந்து சொன்னா கூட அவர் தூங்கிட்டு தானே இருக்காரு, அவருக்கு என்ன பிரச்சனை, அவர் நல்லா தான் இருக்காருன்ற மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க மெத்தன போக்கில் சொன்ன மாதிரி உறவினர்கள் தரப்புல இருந்து கருத்துக்கள் சொல்லப்படுது. குறிப்பாக அவருக்கு பித்த பித்தப்பையில கல் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு ஒரு வாரமாக தான் தெரிய வந்து அதுல வலி இருக்கக்கூடிய சூழலை உணர்ந்து அதுக்கு ஆப்ரேஷனுக்காக தான் வந்து தனியார் மருத்துவமனை போயிருக்காங்க. அதிக அளவில் செலவாகும் அப்படின்றனால தான் இங்கே கலைஞர் நூற்றாண்டு விழா அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டு வந்ததாகவும் இங்கே பார்த்து சரி பண்ணிடலான்ற நம்பிக்கையில வந்ததாகவும் சொல்றாங்க. ஆனா இப்ப அவர் இன்னைக்கு காலையில திடீர்னு மருத்துவர்கள் வந்து அவர் உயிரிழந்துட்டதா சொல்றதா சொல்றாங்க. ஆஹ் மருத்துவர்கள் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பா அவர் வந்து அதாவது அதிக வலியோட இருந்ததாகவும் அவருடைய பிரச்சனை சீரியஸா இருந்ததாகவும் சொல்றாங்க. ஆனா உறவினர்கள் தரப்புல இருந்து அவர் நல்லா தான் வந்தாரு, நல்ல நிலையில தான் இருந்தாருன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதுக்கு முக்கியமான காரணம் என்னவா வைக்கிறாங்க அப்படின்னா, மருத்துவர்களுடைய போராட்டம் தான் இவரை வந்து மரணிக்க செய்ததா சொல்றாங்க. குறிப்பா நேற்று தினம் முழுவதுமாக மருத்துவர்கள் யாருமே நேற்று முந்தைய தினத்திலிருந்தே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. குறிப்பா இந்த மருத்துவமனையில தான் மருத்துவர் பாலாஜி, புற்றுநோய் பிரிவுல பணியாற்றி வரக்கூடிய மருத்துவர் பாலாஜி வந்து விக்னேஷ் இளைஞனால தன்னுடைய தாயாருக்கு வந்து சரியான சிகிச்சை அளிக்க முடியல அப்படின்றதுக்காக கத்தியில குத்தப்பட்டாரு. அதனாலதான் இந்த மருத்துவமனையில மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு வந்து உறுதிப்படுத்தணும்னு சொல்லிட்டு முக்கியமான கோரிக்கைகளை முன் வச்சு தர்ணா போராட்டத்தில் இருந்தாங்க. இந்த தர்ணா போராட்டத்தின் காரணமாக தான் வந்து மருத்துவர்கள் வந்து விக்னேஷுக்கு சிகிச்சை அளிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி அவருடைய தம்பி தரப்புல இருந்தும் குடும்பத்தினர் தரப்புல இருந்தும் குறிப்பா அவருடைய தாயார் குமுதா தரப்புல இருந்தும் சொல்லப்படுது. முதல்வர் இந்த இடத்துக்கு வந்து பார்வையிட்டு இந்த பிரச்சனையை சரி செய்யணும், இல்லாட்டி அவருடைய வீட்டுக்கே சென்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தாயார் சொல்றாங்க. குறிப்பா உயிரிழந்திருக்கக்கூடிய விக்னேஷ் வந்து இரண்டரை வருடங்கள் ஆகிறது அவருக்கு கல்யாணமாகி, அவருக்கு ஒரு இரண்டு வயதுல கை குழந்தை இருப்பதாக சொல்லப்படுது. நல்லா இருக்கக்கூடிய நபர் இந்த ஒரு பிரச்சனைக்காக சென்னை Guindy யில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு வந்து அனுமதி அளித்திருக்க பொழுது இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைன்னு சொல்லி உடனடியாக அவர் இறந்துட்டதா இன்று காலை வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது குடும்பத்தால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லிட்டு மருத்துவரோட வாக்குவாதத்தில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அவருடைய உடலை வாங்க மாட்டோம், எடுத்துட்டு போக மாட்டோம்னு சொல்றாங்க. அரு மருத்துவமனையில தரப்புல இருந்து உடலை எடுத்துட்டு போக சொல்லி அவங்க வற்புறுத்துறதாகவும், அதே மாதிரி அந்த பிரச்சனையில் விரிவான விளக்கம் இன்னும் சரியாக கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் மத்தியிலிருந்தும் தனியாக வந்து குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அவர்கள் கேட்குற ஒரு நியாயமான கோரிக்கை என்னன்னா, ஒரு மருத்துவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தான் உடனடியாக வந்து அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து போராட்டத்தில் ஈடுபடுறதும் அவருக்கெல்லாம் சிகிச்சை மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களும் சரிவர கவனிக்கும் பொழுது சாதாரண ஒரு ஏழை மக்கள் வந்து இந்த மருத்துவமனைக்கு வரும் பொழுது அவர்களுக்கான சிகிச்சையை வந்து கண்டுகொள்வதற்கு ஆள் இல்லையா? மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாலும் தீவிர சிகிச்சையில் இருக்கக்கூடியவர்கள், பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் வந்து கண்டுப்பதற்கான ஆள் இல்லையா? அதை கேட்பதற்கு நாதி இல்லையான்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க முன் வச்சு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. பிரீதா,
இளைஞர் பலியாகி இருக்கக்கூடிய நிலையில் அவரது உறவினர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் கோரிக்கைகளையும் முன்வைத்து அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன். தொடர்ந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த இளைஞரின் உறவினர்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
என்னோட பேர் வந்து பார்த்திபன், என் தம்பியோட பேர் வந்து விக்னேஷ். பதிமூணாம் தேதி வேற ஒரு ஹாஸ்பிட்டலில், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரும்போது அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அங்கே வந்து பித்தப்பையில கல் அப்படின்னு சொன்னாங்க. சரி அங்கே வச்சு பார்க்கறதுக்கு காசு அதிகமாகுன்றதுனால சரி ஓகே டன், நம்ம இங்கே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தோம். Guindy ஹாஸ்பிட்டலுக்கு, கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை அப்படின்ட்டு இங்கே கூப்பிட்டு வந்த அப்புறம் பதிமூணாம் தேதி நைட்டு மட்டும் சும்மா எமர்ஜென்சி வார்டு கூப்பிட்டு போயிட்டு அவனை ஏதோ ஊசி கீசிலாம் போட்டு பெயின் மட்டும் கம்மியாக வர மாதிரி கொண்டு வந்து நார்மல் வார்டுக்கு போட்டாங்க. நார்மல் வார்டுக்கு போட்டுட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கல, ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் கூட எடுக்கல. நார்மல் நார்மல் வார்டில் போட்டு அவனுக்கு குளுக்கோஸ் ஏற்றணுமா, இல்லை அவனுக்கு ஹெல்த் எப்படி இருக்குது, யூரின் போகிறானா, என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், எதுவுமே தெரியல, எதுவுமே தெரியல. பண்ணாமல் திடீர்னு நைட்டு பத்து மணி, நேற்று நைட்டு பத்து மணிக்கு அவரால் மூச்சு விட முடியல அப்படின்ட்டு வாயில் அந்த செயற்கை சுவாசம் வாயில வச்சுட்டு மூக்குல டியூப் போட்டுட்டு எத்தனை போய் எமர்ஜென்சி வார்டில் போட்டுட்டு டாக்டர் ஒரே ஒரு டாக்டர் கூட காணல. போடுறப்ப ஒரே ஒரு டாக்டர் இருந்தாரே தவிர அதுக்கப்புறம் ஒரே ஒரு டாக்டர் கூட இல்லை, ஒரே ஒரு நர்ஸு கூட இல்லை. அவனோட பிபி எப்படி இருக்குது, அவனோட ப்ரெஷர் எப்படி இருக்குது, என்ன ஏது எதுவுமே செக் பண்ணல, ஒன்றுமே செக் பண்ணுங்க. முப்பத்தோரு வயசு தாங்க அவளுக்கு, வயசு கம்மி, ரெண்டு வயசுல குழந்தை ஒன்று இருக்குது. இதெல்லாம் அநியாயங்க. ஒன்று இந்த ஆஸ்பத்திரியில் நாங்கள் வரும்போது இது போல ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கு, இங்கே பார்க்காதீங்க, வேற எங்கடா போய் பாருங்க அப்படின்னாலும் வேற எங்கேயாச்சும் போய் பார்த்துருப்போம். அதுவும் பண்ணலை. இவங்க ஆதார் கார்டு எடுத்துருவா, அட்மிஷன் போர்டு எல்லாமே பண்ணிட்டு உடம்பு சரியில்லைன்னு ஒருத்தன் வந்த ஒருத்தனை தூக்கி அப்படி குப்பையில போடுற மாதிரி ஒரு ஓரத்துல போட்டுட்டு லாஸ்ட் டைம்ல வந்து காலை இறந்துட்டான்றாங்க. நியாயமாங்க இது? நல்லா இருந்துட்டு ஒருத்தர் இறந்து இங்கே பாருங்க, இதான் அவங்க பார்த்த இதுங்க, அவங்க பார்த்த ஷீட்டுங்க இது, இதான் அவங்க பார்த்த சீட்டு. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான அந்த இது வாங்க, இதெல்லாம் ஏது வாங்கலாங்க, ட்ரீட்மெண்ட் என்ன ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து செட்டிநாள பார்த்தேன்னா, செட்டிநாள வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நேத்தா பதிமூணாம் தேதி கொஞ்சம் பெயின் அதிகமாக இருந்தாலும் அங்கே போய் பார்த்தோம். அங்கே போய் பார்த்துட்டு இது போல கல் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
பித்தப்பையில் பித்தப்பையில் கல் இருக்கிறதுனால சரி ஓகே டன், நம்ம வந்து அங்கே வந்து ரேட் அதிகமாகங்கிறதுனால இங்கே வந்து எங்கன்னா பார்த்துக்கலாம், அவ்வளோ செலவு பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ஏழை வந்து ஒரு இந்த இதுதாங்க நம்பி வர முடியும். ஒரு ஒரு அவங்க ஸ்ட்ரைக்குன்றதுக்காக ஒரு ஒரு அநியாயமாக ஒரு உயிர் போச்சாங்க. நியாயமாங்க இது? நியாயமாங்க இது? டாக்டர்ஸ் யாருமே வரல, யாரு டாக்டர்ஸ் இருக்காங்கன்னே தெரியலங்க. எங்கே ஒளிஞ்சுன்னு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எது செய்கிறாங்கன்னு ஒன்றுமே தெரியலங்க. டாக்டர்ஸ் இருக்காங்களா என்னன்னு முதல்ல தெரியலங்க. தேடி தேடி போய் பார்க்க வேண்டியதாக. டாக்டர் கிட்ட போய் கே ஏதோ ஒரு டாக்டர் ஒரு வாட்டி வந்து அவர்கிட்ட போய் கேட்டா கூட அது ஒன்றும் இல்லைப்பா, அது பல்ஸ் இதுவாகட்டும்பா, அவர் பார்த்துக்கலாம்ப்பா, அது இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, இப்படிதான் ஒரே ஒரு டாக்டர் வந்து ஒரு சொல்றது. அதிகாரிகள் தரப்புலேருந்து இது போல் வந்து அவனோட லிவர் ஃபால்ட் ஆயிடுச்சு, அது ஃபால்ட் ஆயிடுச்சு, இது ஃபால்ட் ஆயிடுச்சு, அதனால இறந்துட்டான், அதனால ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து இப்போ வாங்கிட்டு போறீங்களா இல்லையா, இல்லை நாங்கள் ரொம்ப நேரம் லேட் பண்ணிங்கன்னா அவங்க வேறு மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு நம்ம தான் பேசிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் வந்து கிளம்பி தான் ஆகணும், எடுத்துன்னு போங்க அப்படின்னு நம்ம தான் பேசிட்டு இருக்காங்க.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.